ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th standard old book சிறப்பு தமிழில் புக் பேக்கில் உள்ள பழமொழி 400 நம்ம வந்து ஏற்கனவே 15 பாடல்கள் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து 16 to 20 வரைக்கும் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி, கற்றறிந்தார் கண்ட அடக்கம் அறியாதார் பொச்சாந்து தம்மை புகழ்ந்துரைப்பார். இந்த பாடல் வரி உணர்த்தும் பழமொழி என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கான முதல் பழமொழி பூவோடு நார் இயைக்குமாறு. இந்த பழமொழிக்கான பழமொழி 400 பாடல் வரி என்ன அப்படின்னா, பெரிய குடி பிறந்தாரும் தமக்கு சிறியார் இனமாய் ஒழுகுதல். இதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, பூவோடு சேர்ந்த நாரே வந்து மணம் பெறும். ஒரு பூ மாலை இருக்குது அப்படின்னா அந்த பூ மணக்குதுங்கிறதுனால அந்த நாரும் சேர்ந்து மணக்கும். அது போலவே பெரியர் சிறியாரோடு சேர்வதனாலும் தம் இயல்பிலே குறைய மாட்டார். அதாவது பெரியர்னா சான்றோர்கள் வந்து உயர்ந்தவர், சான்றோர்கள் தமக்கு கீழான எளிமையானவரோடு சேர்வதனால அவங்க இயல்பில் எந்தளவும் குறைய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைத்து கொள்ளலாம் அப்படின்னா, பெரிய குடிப்பிறந்தாரை சந்திக்கும் போது பூவோடு சந்திப்போம். பெரிய குடிப்பிறந்தாரை சந்திக்கும் போது பூவோடு சந்திப்போம். அதான் பெரிய குடிப்பிறந்தாருன்னுக்கிட்டுமே அவங்கள எப்படி சந்திப்போம், பூவோடு சந்திப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்க, ஐரை இட்டு வரால் வாங்குபவர். இதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, சிறிய பொருள் கொடுத்து செய்த வினையால் பெரிய பொருள் கருதுவாரே. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இல்லை என்று வருபவர்களுக்கு வறியாருக்கு ஒன்று ஈவது தான் ஈகை. அந்த ஈகை வந்து நான் ஒரு உதவி செய்கிறேன் அப்படின்னா அது வந்து இந்த பிறவியில் வந்து அவங்கள்ட்டேருந்து நான் இன்னொரு உதவியை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அதே சமயம் மறுபிறவியில் வந்து நான் இந்த பிறவியில் உதவி செய்வதனால மறுபிறவியில் எனக்கு இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடாது. உதவி செய்வதை ஒரு கடமையாக கருதி செய்யணும். நான் ஒரு சின்ன ஐர மீனை வந்து போட்டு தூண்டில் போட்டுட்டு பெரிய வரால் மீனை பிடிப்பதற்காக பண்ணுறது மாதிரி இந்த செயலை செய்யக்கூடாது. இன்றைக்கி சிறிய உதவியை செஞ்சுட்டு எனக்கு இதனால் வந்து பெரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் செய்யாமல் அது வந்து ஒரு உதவி செய்வதை ஒரு கடமையாக கருதி செய்ய வேண்டும்னு இந்த பாடல் வரியில் சொல்கிறாங்க. இதான் கருத்து.
இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்? சிறிய பொருள் கொடுத்து. அப்போ சிறிய பொருள் கொடுத்துன்னா சிறிய ஐரமீன். அப்போ சிறிய ஐரமீனை தூண்டிலில் இட்டு பெரிய வரால் மீனை பிடிப்பது. அப்போ சிறிய பொருள்னாங்கட்டியுமே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்? சிறிய ஐரமீனை இட்டு பெரிய வரால் மீனை பிடிப்பது போன்று. அப்போ வந்து இதில் வந்து கருத்தும் அடங்கிரும். நம்ம வந்து சிறிய உதவியை செஞ்சுட்டு பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது, கடமையாக அதை செய்யணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏற்றுக்கன்று ஏறாய் விடும். இதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, ஈட்டிய ஒன்பொருள் இன்றெனினும் ஒப்புரவு ஆற்றும் மனை பிறந்த சான்றவன். அதுக்கான கருத்து என்னன்னு பார்க்கலாம். கருத்து என்ன அப்படின்னா, நல்ல எருதிற்கு பிறந்த ஆண் கன்று எதையாவது வந்து, அதாவது புல்லை திங்காமல் வேற எதையாவது ஒன்று மேய்ஞ்சிட்டு அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து நல்ல எருதாக தான் மாறும். அதுபோல் நல்ல குடியில் பிறந்த அறிவுடையவன் தான் தேடிய மிக்க செல்வம் இல்லைனாலும் உலக நடையினை அறிந்து செய்ய வல்லவனாம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அறிவுடையவன் வந்து அதிகப்படியான செல்வம் அவன்கிட்ட இல்லைனாலும் அவன்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய கருத்து. இது எப்படி நீ எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்னா, பசு சொல்லுது தான் ஈட்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா கன்று. அப்போ வந்து ஈட்டிய ஒரு பொருள் கன்று. அப்போ பசு சொல்லுது தான் ஈட்டிய ஒரு பொருள் கன்று. அடுத்தது ஓர்த்தது இசைக்கும் பறை. பாடல் வரி, நீர்த்தென்று ஒருவர் நெறியன்றி கொண்டக்கால் பேர்த்து தெருட்டல் பெரியாருக்கும். இதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பறை இருக்குது அப்படின்னா அந்த பறையை வந்து அவங்கவுங்க தட்டுறதுபடி அதுக்கு ஏற்றது மாதிரி தான் ஒளி வந்து நமக்கு கிடைக்கும். அதுபோல் மனமும் அவரவர் கொண்ட கருத்துப்படியே போய் கொண்டிருக்கும். அதாவது வந்து ஒருத்தவங்களுக்கு என்ன குணம் இருக்கோ அந்த குணத்தின்படி தான் அவங்க இருப்பாங்க. அவங்கள எந்த விதத்துலேயும் வந்து மாற்ற முடியாது. அதனை பிறர் தம் கருத்து போல் மாற்றுவது எளிதன்று. அவங்களுடைய குணம் என்னவோ அந்த குணத்தின்படி தான் அவங்க செயல்படுவாங்க. நம்ம வந்து அவங்களுடைய குணத்தை வந்து மாற்றணும்னு நினைக்க முடியாது, மாற்றவும் முடியாது, அவ்வளவு எளிதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதான் வந்து கருத்து. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம்னா, நீர்த்தன்றுனா எளிதன்று அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், பறையை இசைப்பது எளிதன்று, பறையை இசைப்பது எளிதன்று நீர்த்தன்று, இல்லைன்னா பறையை இசைப்பது நீர்த்தன்று அப்படிங்கிற மாதிரியே ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து கானகத்து உக்க நிலா. இதுக்கான பாடல் வரி, தாமகத்தால் நட்டு தமரென்று ஒழுகிய கால் நாணகத்து தாமின்றி நன்றொழுகார் அப்படிங்கிறதான் வந்து பாடல் வரி. அதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, தான் அன்பு காட்டியும் அதனை உணரவில்லை என்றால், ஒருத்தட்ட வந்து நம்ம அன்பு காட்டுறோம், அன்பு காட்டியும் அவங்க உணரலை, அதை அவங்க நன்றி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, காட்டிடத்தை, அதாவது காற்றில் வந்து ஒளி வீசிய நிலவை போன்று, காட்டில் வந்து போய் நிலவு வந்து நல்லா ஒளி வீசுனுச்சு அப்படின்னா என்ன பயன்? அதனால் ஏதாவது பயன் இருக்கா? ஒன்றும் பயன் இல்லை. அதுபோல் நம்ம வந்து ஒருத்தவங்க உணராதவங்கள்ட்ட நம்மளுடைய அன்பை காட்டுறது வேஸ்ட்டு. அப்போ சான்றோர்கள் என்ன பண்ணுவாருங்கன்னா, அந்த மாதிரி நட்பு உடையவர்களை, அந்த மாதிரி நம்மளுடைய அன்பை புரிந்து கொள்ளாதவரை வந்து உடனடியாக கைவிட்டுருவாங்க. எந்தவித வருத்தமும் படமாட்டாங்க. அவங்கள அவ்வளோதான், திருத்த முடியாது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சான்றோர்கள் கைவிட்டுருவாங்க அப்படிங்கிறதான் இந்த பாடல் வரியின் கருத்து. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்னா, தாமகத்தால்னா தாம் அகத்தால், அகம்னா உள்ளத்தால், அப்போ தாம் அகத்தால் நிலா போல அன்பு காட்ட வேண்டும். அப்போ தாம் அகத்தால் நிலா போல அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஓகே, இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலை, டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.